புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். உத்தியோகம் முதல்ல கிடைக்கும். இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, தொழிலில் பெயரை கொடுத்தாலும் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுக்காம இருக்கும். ஆக தொழிலில் பெரிய முதலீடுகள் போடுறது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வேலைக்கு போகிறவங்களுக்கு சூப்பர், ஆனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு பேர் எடுக்கிற அளவுக்கு பணத்தை சம்பாதித்து கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமையவில்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆக கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு முதலீடுகளை தொழிலுக்குள்ளே போடுறது வேண்டாம். இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் புத்திரபாகியத்திற்கான ஒரு உறுதி அமைப்புகள், இல்லை குழந்தை பிறக்கிறது, இல்லை குழந்தை கன்ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள், புத்திரபாகியத்திற்கான அமைப்பு உண்டு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு அதிபதி 10ல் அமர்றதுனாலையும் 5 8 குடையவன் ஒருவர் ஆகிறதுனாலையும் ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் மருத்துவத்துக்கு பிறகும் உறுதியாக புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு நண்பர்களே. சரிங்களா? இந்த மாதம் உறுதி செய்யப்படும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கும்ப ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் கார்த்திகை மாதத்திற்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாத பலன் அப்படிங்கிறதே ஒரு 10% தான். இது ஒரு பொது பலன், அதில் ஒரு பெரிய தாக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் ஒரு 5 பலன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதில் நான் ஒவ்வொரு தசாபுக்தியை மென்ஷன் பண்ணுவேன். இப்போ இந்த பலன் சொல்கிறேன்னா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், அடுத்த பலன் சொல்கிறேன்னா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு தசாபுக்தியை மென்ஷன் பண்ணுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்து விட்டது என்றால் உறுதியாக அந்த பலன் நடந்துடும். 5மே நடக்குன்னு அவசியம் இல்லை. 5ல் 2 பலன் உங்களுக்கு பொருந்ததுன்னா அந்த 2 பலன் நடந்துடும். சரிங்களா? ஆக மனதில் அதை வச்சுக்கிட்டு உங்கள் சுயஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன் பார்க்குறது நல்லது. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் சில விஷயங்களில் நல்ல ஏற்றம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு மிக சிறப்பு. ஆக அன்பு நண்பர்களே, வெளியூர் வேலை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கவங்க, இல்லை வெளிநாடு போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஆன்சைட்டுக்கு தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதக தசாபுக்தியின் அடிப்படையில் 12ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியாக அந்த வெளிநாடு அமைப்புகள் கைகூடி வரும். சரிங்களா? தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டம். உத்தியோகம் முதல்ல கிடைக்கும். அப்படியே உங்கள் ஜாதகப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல மேன்மையினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது.
அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் அல்லது உத்தியோகத்தில் சில நல்ல கௌரவ அமைப்புகள், உத்தியோகத்தில் சில நல்ல மதிப்பு மரியாதைகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போது இந்த ஜாதக அமைப்பின்படி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இந்த அங்கீகாரங்கள், உயர்வுகள் அனைத்தும் கிட்டும். நடக்கலை அப்படின்னு சொன்னால் அது அந்த பலன் உங்களுக்கு நடக்காது, விட்டுறணும். சரிங்களா? அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் இதை எடுத்துக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு சிலருக்கு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, தொழிலில் பெயரை கொடுத்தாலும் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுக்காமல் இருக்கும். ஆக தொழிலில் பெரிய முதலீடுகள் போடுறதை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. வேலைக்கு போகிறவங்களுக்கு சூப்பர், ஆனால் தொழில் பண்ணுறவங்களுக்கு பேர் எடுக்கிற அளவுக்கு பணத்தை சம்பாதித்து கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமையவில்லை அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆக கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய அளவு முதலீடுகளை தொழிலுக்குள்ளே போடுறது வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைங்க, அதுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், அதில் மாற்றம் கிடையாது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உங்கள் ஜாதக தசாபுக்தி அடிப்படையிலையும் 8ஆம் இடம் 6ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுது அப்படின்னு சொன்னால் தொழில் செய்கின்ற நண்பர்கள் எக்காரணம் கொண்டும் பெரிய முதலீடு போட்டு அகலக்கால் வைக்காதீர்கள், அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் புத்திரபாகியத்திற்கான ஒரு உறுதி அமைப்புகள், இல்லை குழந்தை பிறக்கிறது, இல்லை குழந்தை கன்ஃபார்ம் ஆகிறது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள், புத்திரபாகியத்திற்கான அமைப்பு உண்டு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு அதிபதி 10 அமர்றதுனாலையும் 5 8 குடையவன் ஒருவர் ஆகிறதுனாலையும் ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் மருத்துவத்துக்கு பிறகும் உறுதியாக புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு நண்பர்களே. சரிங்களா? இந்த மாதம் உறுதி செய்யப்படும். ஜாதகப்படி 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த புத்திரபாகிய அமைப்புகள் கைகூடி வரும், அதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜென்ம ராசிக்குள்ளாகவே சனி இருக்கின்றார். எந்த ஒரு செயல் செய்தாலும் நிதானித்து செய்யணும். உங்கள் பிடிவாதத்தால், தேவையில்லாத கோபத்தினால், புரிஞ்சுக்கிடாமல் இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு ஒரு முன் கோபத்தால் டக்கு டக்குன்னு நிறைய நல்ல விஷயங்களை இழந்துருவீங்க. அந்த மாதிரியான தவறுகளை செய்யாமல் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியம். ஜாதகப்படியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 12ஆம் இடத்து தசையோ 8ஆம் இடத்து தசையோ நடக்கின்றது என்றால் உங்கள் வீண் பிடிவாதத்தினால் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற மனப்பக்குவத்துக்கு நிச்சயமாக வரணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த ஹெல்த்தில் அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆக கும்ப ராசி நேயர்கள் உங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மட்டும் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கும்பத்திற்கு கொஞ்சம் ஹெல்த்தில் கவனம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஜாதகப்படியும் 6 8 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக உடல்நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும், பார்த்திருக்க வேண்டியது அவசியம்ங்க.
அதனை அடுத்ததாக இந்த மாதம் நிறைய விரய செலவுகளை ஏற்படுத்தும் விரய மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. கும்பத்தை பொறுத்த மட்டும் எதை தொட்டாலும் செலவு. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் டக்கு டக்கு டக்குன்னு தொழில் சார்ந்து செலவு வந்துக்கிட்டே இருக்கும். என்னடா வருமானத்தை விட செலவு இப்படி பிச்சு உதறதே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, கும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தொழில் விரய அமைப்புகளில். சரிங்களா? குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவு, தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் சார்ந்த செலவு, ரெண்டுத்துலேயுமே செலவுகளை அதிகப்படுத்துகின்றது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனால் பார்த்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படணும். தசாபுக்தி அடிப்படையிலையும் 3ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஓடுதுன்னா செலவுகளோ நட்டங்களோ அதிகரிக்கும். பெரிய முதலீடுகள் உள்ளே போடக்கூடாது, செலவுகளை கட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானித்திருப்பது மிக மிக நல்லது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.